பாடவா இல்லாட்டா சொன்ன சொல்லை காப்பாற்றி பாடவா? சொன்ன சொல்லை காப்பாற்றி. ஆமா, மாப்பிள்ளை விருப்பம் தான் இன்னைக்கு. ஆமா, இன்னையோட அவர் விருப்பம் முடிஞ்சிரும். இனிமேல் தங்கச்சி சொல்றதை அவர் பாடுவார். ஏன்னா எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. ஸோ ஆமா, ஒரு காட்டுல கல்யாணம் நடந்துச்சான். ஆமா, எனக்கு திருநெல்வேலி, அதனால அந்த ஊருக்கு மாதிரி தான் பேசுவேன். ஒரு காட்டுல கல்யாணம் நடந்துச்சான். புலிக்கும் புலிக்கும் கல்யாணம். அப்போ புலி வெட்டிங் கார்டெலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு, எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்து எல்லா புலிகளும் வரவேற்றாச்சு. அப்போ நைட்டு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பார்ட்டி நடக்கு, எல்லா புலிகளும் மப்பும் மந்தாரமும் ஆடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் ஒரே ஒரே புலி பார்ட்டி. எல்லா புலிகளும் சந்தோஷமா ஆடுது. இந்த புலி கூட்டத்துக்கு நடுவில் ஒரு எலி ஆடிக்கிட்டு இருந்துச்சான். அப்போ இந்த பிரதானமான தலைவன் புலிக்கு ஒரு கோபம், ஏண்டா புலி கல்யாணத்துல எவ்வளவு திமிரு இருந்தா ஒரு எலி வந்து ஆடிக்கின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா போய் எலியை காலரை பிடிச்சாங்களாம். இது புலியோட கல்யாணம், உனக்கு என்ன வேலை, எலிக்கு என்ன வேலை? உடனே எலி தட்டி விட்டு சொன்னிச்சு, அங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னால நானும் புலிதான். ஆமா ஆமா. அதனால லூயி, எலியாய் மாறுவது குடும்பத்தை காக்கும். அண்ணன் சொல்றேன், ஆமா, உங்களை பயமுறுத்த சொல்லல. ஆமா, நீங்க ஒருத்தர் ஒருத்தரை நேசிப்பீங்க. ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே வேத வசனத்தை மதிக்கிறவர்கள், இயேசுவை ஆராதிக்கிறவர்கள். இயேசு உங்கள் நடுவில் நின்று உங்கள் குடும்பத்தை கடைசி வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா நடத்துவார். யாராவது கிறிஸ்டியன்ஸ் இருந்தீங்கன்னா ஒரு ஆமேன்னு சொல்லியிருக்கலாமே. ஆமா, என்ன ஒரு வசனமே பேச மாட்டார். வசனம் பேசினா நிறைய பேருக்கு இங்க தெரியாது, என்னமோ அந்நிய பாஷை பேசின மாதிரி இருக்கும். கர்த்தர் நல்லவர். இந்த பாட்டு நான் இப்ப ரீசெண்டா எழுதின பாட்டு தான். சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்லை, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை, நீர் சொல்லி மாறாத புயல் ஒன்றை பார்த்ததில்லை. எத்தனையோ புயலை நம்ம கடந்து வந்திருக்கோங்க. ஆனாலும் அவர் சொன்னதுக்கு அப்புறம் அது அடங்குச்சா இல்லையா? என்ன ஒரு நாலு ஆமேன் பரிதாபமா கேக்குது. சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமா, அவர் சொன்னா புயல் மாறி ஆகணும். நீர் சொல்லி மாறாத புயல் ஒன்றை பார்த்ததில்லை, நீர் சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்லை. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. சிம்பிள். ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஓ ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. கொஞ்சம் கைத்தட்டி. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்ல, முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. சொல்லுங்க பார்க்கலாம். சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம். என் கூட சேர்ந்து பாடுங்க. உம்மையன்றி யாரும் இல்ல. முடிந்ததில் முடிந்ததில் துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. ஏன்னா ஓயே நீர் சொல்லி மாறாத புயல் ஒன்றை பார்த்ததில்ல. நீர் சொல்லி கேளாத சூழ்நிலை எதுவும் இல்ல. கொஞ்சம் கையை தட்டி பாடலாமே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. சொல்லுங்க. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. பாட்டு எழுதும்போது அவரை ரசிச்சிட்டீங்கன்னா லைன்ஸ் எல்லாம் புதுசு புதுசா வந்துட்டே இருக்கும். நான் சொன்னேன், நீர் பாய்ச்சி காப்பாற்றுவே. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, மரம் வச்சவன் தண்ணிய, மரம் வச்சவன் ஆமா தண்ணியை ஊத்துவான். ஆண்டவர் மரம் வைப்பார். நம்ம ஆட்கள் குட்டிகள்லாம் பெருக்கி தோப்பாக்கிடுவாங்க, அது வேற விஷயம். ஆனா நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் ஆரம்பித்ததை அவரே வெற்றிகரமாய் நடத்துவார். ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளும் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது. All the relationships on earth were made by, were created by human beings, except only one relationship. மற்ற எல்லா ரிலேஷன்ஷிப்பும் மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி, நாத்தனாரு, மாமனாரு எல்லாம் மாறும். இவர்களெல்லாம் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட உறவுகள். ஆனால் தேவன் கண்டுபிடித்த ஒரே உறவு கணவன் மனைவி. This is God's idea. இன்னைக்கு லூயியும் பக்கத்துல தங்கச்சி உட்கார்ந்து, ஏன் தங்கச்சி, அவருக்கு தங்கச்சி, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறது கர்த்தருடைய ஐடியாங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்க ஐடியாவை நீங்க எப்படி பாதுகாக்கிறீங்களோ அது போல தேவனுடைய ஐடியா ஒரு கடைசி வரைக்கும் பாதுகாப்பார். ஆமா, marriage is initiated by God. கடைசி வரைக்கும் உங்களுக்கு நீர் பாய்ச்சுவார். நீர் பாய்ச்சி காப்பாற்றுவே, கைவிட மாட்டேன் என்றீர். சொல்லுங்க பார்க்கலாம். நீர் பாய்ச்சி காப்பாற்றுவேன், கைவிட மாட்டேன் என்றீர். நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருபவரே. நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருபவரே. உங்களை வரளவே விட மாட்டார். அந்த அறிகுறி தோன்றும் முன்பே வாய்க்காலாய் வந்து காப்பாற்றுவார். நீர் பாய்ச்சி காப்பாற்றுவேன், கைவிட மாட்டேன் என்றீர். Sing with me. நீர் பாய்ச்சி காப்பாற்றுவேன், கைவிட கைவிட மாட்டேன் என்றீர். நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும்.
முன் வாய்க்காலாய் வருபவரே, நான் வறண்டிடும் அறிகுறி தோன்றும் முன் வாய்க்காலாய் வருபவரே. கையை தட்டி, come on. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை, வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை, சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை, வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. யாக்கோபுட்ட ஆண்டவர் சொல்றார், நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட. வசனத்தை சத்தமா சொல்லணுங்க. கைவிட கைவிட. பரவாயில்ல, கல்யாணம் ஆன நம்ம எல்லாம் கொஞ்சம் தைரியமா சொன்னாதான் அந்த தம்பி வாழ்க்கையை துவங்குவாப்புல. சத்தமா சொல்லுங்க, கைவிட. உங்க ரெண்டு பேரையும் கைவிடவே மாட்டார் ஆண்டவர். யாக்கோபுட்ட சொல்றார், நான் உன்னை கைவிடவே. இது எங்க சொல்றாருன்னா, ஷேக்கேம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு. இன்னும் நாலு நிமிஷம் தான் இருக்கு, பாடி முடிச்சிருவேன், கவலைப்படாதீங்க. ஷேக்கேம் என்கிற ஒரு இடம். ஷேக்கேம் எங்க இருக்குன்னா, ஆபிரகாம்னு ஒரு மனுஷன்ட்டு ஆண்டவர் சொன்னார், உன் வீட்டை, உன் உறவுகளை, உன் இனத்தை, உன் லேண்டை விட்டுட்டு நீ வாடா, நான் உன்னை காப்பாத்துறேன்றார். வீட்டை விட்டுட்டு போற வழியில சீகேம், இங்கிலீஷ்ல ஷேகேம், அந்த இடத்துல போய் ஆபிரகாம் ஒரு பலிபீடம் கட்டுறாரு, ஒரு வர்ஷிப் பண்றார், ஒரு ஆராதனை பண்றார். இந்த மாதிரி பாட்டு பாடுறார். அப்ப கீபோர்ட்ல ஆனா தீயெல்லாம் எரிச்சு பாட்டு பாடுறார். இது ஷேக்கேம் என்கிற இடம். ஆயிக்கும் பெத்தேலுக்கும் நடுவுல ஷேக்கேம் என்கிற இடத்துல பலிபீடம் கட்டுறார். ஆபிரகாம் நாட்கள் முடிந்தது. அப்புறம் ஈசாக்குன்னு ஒரு மனுஷன் அதே ஷேக்கேமுக்கு வரான். ஈசாக்குக்கு இங்கதான் அப்பா ஆராதிச்சாருன்னு தெரியாது. ஆனாலும் ஷேக்கேமுக்கு வந்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, ஈசாக்கே, இந்த இடத்தை நீ உன் கையில எடுக்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. வசனம் சொல்கிறது, ஈசாக்கு ஷேக்கேமில் நிலத்தை வாங்கினான். அப்பா ஆராதிச்ச இடத்தை பிள்ளை சுதந்திரிச்சான். ஆமேன்னு சொல்றவங்களெல்லாம் ஆசீர்வதிங்க டாடி. முக்கியமா லூயி சொல்லிட்டாருன்னா அஞ்சு மடங்கு ஆசீர்வதிச்சிருங்க லூயி. ரைட்டு. ஆ, ஆபிரகாம் ஆராதிச்ச சேக்கேமில் ஈசாக்கு இடத்தை வாங்குறான். ஈசாக்கு ஆராதிச்ச அதே சேக்கேமில் யாக்கோபு வந்து நைட்டு படுத்து தூங்குறான். வானம் திறக்கிறது, தேவ தூதர்கள் இறங்கி வர்றாங்க. எங்க தாத்தா ஆராதிச்ச இடம் மறு பேர பிள்ளைக்கு தெரியாதுங்க, ஆனா ஆண்டவருக்கு தெரியும். இப்ப நீங்க இது கல்யாண வீடு தான், நாங்க வந்ததே வேற நோக்கம் சார், ஆனா பாடிட்டு இருக்கீங்க பாருங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தர் நினைவு கூறுவார், உங்க பேர பிள்ளைகளை கர்த்தர் நினைவு கூறுவார். ஆண்டுடைய வருகை தாமதமானால் லூயி தங்கச்சி உங்க பிள்ளைகள் இதே திருச்சி பட்டணத்தை கையில எடுப்பாங்க. ஆமேன்னு சொல்லிட்டீங்களா? ஆமா ஆமா. ஆண்டவர் சொன்னார், நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடவே.
இவன் அந்த இடத்துல வாக்குத்தத்தத்தை வாங்கும்போது ரொம்ப யோக்கியம் கிடையாது. நம்ம ஊர் லாங்குவேஜ்ல சொல்றேன், ஏமாத்துக்காரன். அவன் பேர் யாக்கோபு. யாக்கோபு என்றால் எத்தன், ஏமாத்துக்காரன் அர்த்தம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த எத்தனை இஸ்ரவேலாய் மாற்றுவேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன்னா அந்த இடத்தோட மகிமை, ஆராதனையோட மகிமை. ஒரு நாள் வரும் லூயி தங்கச்சி கவனிங்க, இதே ரோட்ல நீங்க போகும்போது நிறைய பேருக்கு கல்யாணம் நடந்த இடத்த பார்த்தாலே பயம் வரும். இங்க தானடா முடிச்சாங்க நம்மள. ஆமா, அந்த அண்ணன் கையை தூக்கிட்டாப்ல, அக்கா பார்க்கல, பரவாயில்ல விட்டுருங்க. இந்த இடத்த தான் கடைசியா சிரிச்ச இடம் பாங்க. இப்ப பாருங்க, ஆனா இதே ஊர்ல இதே இடத்த நீங்க ஒரு நாள் தாண்டும் போது சொல்லுவீங்க, ஞாபகம் இருக்கா இந்த இடத்துல நம்மளுக்கு கல்யாணம் நடந்துச்சு, இப்ப இந்த இடம் நமக்கு சொந்தமா இருக்கு, கவலைப்படாதீங்க, ஓனர் இல்ல. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இதை விட பெரிய பில்டிங்கை சர்ச்சை உங்களுக்கு ஆண்டவர் தருவார். சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன் என்றீர், சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிட மாட்டேன் என்றீர். இந்த எத்தனை இஸ்ரவேலாக்கி தேசத்தின் தலையாக்கி நீர், இந்த லூயியை இஸ்ரவேலாக்கி திருச்சிக்கு தலையாக்குவீர். கையை தட்டி ஆமென். ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. சொல்லுங்க, ஆராதனை ஆராதனை வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே. ஆராதனை ஆராதனை
வார்த்தையை நிறைவேற்றும் இயேசுவுக்கே.
சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றுவார். Can I request all of us to stand to our feet for two minutes? இருக்கிற எல்லாரையும் தயவு கூர்ந்து இரண்டு நிமிடங்கள் எழுந்து நிற்கும்படியாய் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு பாட்டு எழுதுன, உயர் மலையோ சமவெளியோ, மேல நடக்கிறனோ இல்ல பள்ளத்துல நடக்கிறனோ, ரெண்டு பக்கத்திலும் நீங்க என் கூடவே இருப்பீங்க. நீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரிங்க, இப்போ நீங்க பண்ற அந்த ஒரு நிமிஷம் பிரேயர், நீங்க வாழ்க்கையில மேல இருந்தாலும் வாழ்க்கையில கீழே இருந்தாலும் உங்க கூட இயேசு கடைசி வரைக்கும் பிரயாணம் பண்ண ஆயத்தமா இருக்கிறார். ஆமென். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். சேர்ந்து பாடுங்களேன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். கையை உயர்த்தி எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் ஆராதித்திடுவேன் என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். உலகத்தின் கண்ணில் பெரும்பான்மை என்றால் அதிகம் பேர் நிற்பதே அவர் சொல்லும் கணக்கு. அப்பாவும் கண்ணில் தனி மனிதனாயினும் நீர் துணை நிற்பதால் பெரும்பான்மை எனக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரெதிர் நின்னாலும் பிள்ளையெல்லாம் நான் உமக்கு. அட ஊரென்ன சொன்னாலும் பாரெதிர் நின்னாலும் பிள்ளையெல்லாம் நான் உமக்கு. நிகரில்லாத தகப்பனுக்கு உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன். எந்த நிலையிலும்
ஆராதித்திடுவே,
என் இயேசுவை முழு மனதோடு
ஆராதித்திடுவே.
Can I request all of us to close our eyes for a minute? தயவு கூர்ந்து ஒரு நிமிஷம் கண்களை மூடி. இந்த இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கி வந்திருக்கிறது. அவருடைய சமூகம் நம்முடைய மத்தியில இறங்கி வந்திருக்கிறது. இந்த ரெண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி அவருடைய சமூகத்துல துவங்கின எதுவுமே தோல்வி அடையாது. கர்த்தர் அதை வெற்றிகரமாய் வழி நடத்துவார். குதிரையோ யுத்த நாளுக்காய் ஆயத்தப்படும். ஜெயம் கர்த்தரால் வரும். அவர் பிரசன்னம் அந்த இடத்துல இறங்கி வருகிறது. ரேகா ஷேட்டா ரே ஹோண்டா மானே ஓயே அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தின் ஆதாரம் ஆதாரமே. அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தின் ஓ சொல்லுங்க, ஆராதிப்பேன், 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 ஆராதிப்பேன். என்னில் என்ன நன்மை கண்டீர், என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். என்னில் என்ன நன்மை கண்டீர், என்னை அழைத்து, என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். அழியும் என் கைகளை கொண்டு அழியாவும் ராஜ்யம் கட்ட பைத்தியமான என்னை தெரிந்தெடுத்தீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியாவும் வார்த்தையை சொல் எத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். ஆராதிப்பேன் அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உம்மை மட்டுமே சேர்ந்து ஆராதிப்பேன், ஆராதிப்பேன். சொல்லுங்க, ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆரா ஓ Hallelujah, hallelujah. All together. Hallelujah, hallelujah, oh, oh. Hallelujah, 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 hallelujah. Oh, lift your voice. Ha- Hallelujah. Hallelujah. Oh, hallelujah.
Hallelujah. Oh, hallelujah. We bless your name. Oh, Ramani Tele Hallelujah. We welcome you, Holy Spirit. Oh, we submit this wedding into your hands. உங்க அன்பு கரத்துல இந்த திருமணத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீர் தொடர்ந்து எங்கள் மத்தியில உலாவும். நீர் ஆளுகை செய்கிறவர், நீர் பெரியவர், நீர் மகத்துவம் பொருந்தியவர். இந்த திருமண ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் உங்க திவ்ய பிரசன்னம், உங்க மெல்லிய பிரசன்னம், உங்க சுகமாக்கும் பிரசன்னம், உங்க ஆறுதலின் பிரசன்னம், உங்க சமாதானத்தின் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி இந்த திருமணத்தை நாங்கள் சந்தோஷமாக நடத்த கிருபை தருவீராக. மணப்பெண்ணோடு மணமகனோடு உங்க பிரசன்னம் இப்பொழுது இருப்பதற்காய் நன்றி டாடி. இங்க வந்திருக்கிற எல்லாரையும் நீங்க நேசிப்பதற்காய் நன்றி டாடி. இந்த அறை முழுவதும், இந்த மண்டபம் முழுவதும் இருக்கிற எல்லா மதத்தினரையும் கிறிஸ்துவின் அன்பு இப்பொழுது நிறைப்பதற்காய் ஸ்தோத்திரம். உங்க கிருபையால மூடிக்கொள்ளுங்க. உங்களுக்கே சகல கனம், சகல துதி, சகல மகிமையும் தருகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you so so much for your cooperation. Please be seated. நீங்கள் தயவு கூர்ந்து உட்காரலாம். நன்றி.